அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். SukkiranPeayarchi palangalai நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் நவம்பர் மூன்றாம் தேதி கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு வருகிறார். ஆக தங்களுக்கு இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்தவர் விரய ராசிக்கு வருகிறார். விரய ராசி வந்தால் கூட சுப விரயம் அதிகரிக்கும். வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமண செலவு, நகை நட்டு வாங்குவது, ஆடைகள் ஆபரணங்கள் வாங்குவதற்காக செலவழிப்பு. ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு வருமான குறைவு உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் அமைவதில் தடங்கள் தாமதங்கள் உண்டாகலாம். சிலருக்கு அடிக்கடி பிரயாணம் உண்டாகும். பிரயாணத்தினால் அதிக அலைச்சல் சோர்வு வந்து விலகும். பெண்களுக்கு கணவருடன் ஒற்றுமை குறைவு உண்டாகும். வார்த்தைகளில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஆகவே பேச்சில் கவனம் தேவை. கணவர் சொற்படி கேட்க வேண்டும். வாகனங்கள் அடிக்கடி பழுதாகும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்கலாம். அடிக்கடி வாகனத்திற்காக செலவு செய்து செய்து பலவிதமான மன உளைச்சலை தாங்கள் அடைந்திருப்பீர்கள். அதிக கடன் வாங்க வேண்டாம். இந்த நேரத்தில் கடன் வாங்கினால் தங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். யாரை திருமணம் செய்ய நினைக்கிறீர்களோ சுக்கிரனின் அனுகிரகத்தால் தங்களுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். ஆக மொத்தம் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியினருக்கு விரய ராசியில் வந்துள்ளார். பண வகையில் விரயம், திடீர் செலவுகள், ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு யூரினல் இன்ஃபெக்ஷன் போன்ற நோய்கள் வரலாம். உடல் நிலையை சரியாக பராமரிப்பது நல்லது. கலைத்துறை அன்பர்களுக்கு வருமான குறைவு ஏற்படும். சிறிது காலத்திற்கு பொறுமையாக இருத்தல் வேண்டும். பிரயாணம் செய்யும் போது எச்சரிக்கையாக பிரயாணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் விபத்துகள் நடக்க வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து திருமணம் செய்பவர் மறுமணம் செய்பவர்களுக்கு சிறிய காரிய தடங்கல்கள் உண்டாகும். அவற்றில் தாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆக மொத்தம் விரய ராசியில் சுக்கிர பகவான் இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்கும். பிரயாணங்களில் விழிப்புணர்வு தேவை. கடன் வாங்க வேண்டாம். உடல் நிலையில் பராமரிப்பு நன்றாக இருக்க வேண்டும். வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கோவிலுக்கு சென்றால் தாங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகும்.